சபாபதின்னு தமிழ் படம். அதில் டிஆர் ராமச்சந்திரன், காளி என் ரத்தினம். அது படத்தில் வர்ற காமெடி என்னென்னா, கால் ரூபாய்க்கு பக்கோடா, கால் ரூபாய்க்கு பாதாம் அல்வா, இதை வந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக கொண்டுட்டு வந்து எனக்கு கொடுன்னு வந்து டிஆர் ராமச்சந்திரன் காளி என் ரத்தினத்துக்கிட்ட அந்த பேசக்கூடிய அந்த காமெடி தான் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல், பொருளாதாரம், இந்த நாட்டின் முன்னேற்றம், இங்கு இந்த நாட்டில் பயிர் தொழில், மக்களின் வாழ்வாதாரம் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரியல. பயிர் தொழிலை வந்து சுடுகாடாக ஆக்கிட்டானுங்க. பயிர் தொழில்ன்றது வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. எல்லாமே கர்நாடகம், தெலுங்கு, மலையாளம், குஜராத்து, மகாராஷ்டிரா, சைனா போன்ற பிற பகுதிகளிலிருந்து இந்த நாட்டின் எங்கேயோ, இந்த உலகத்தின் எங்கேயோ உள்ள கடக்கோடியில். ஆக அந்த படத்தில் நடக்கிற காமெடி தான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல். அது நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க, எவனுக்கு ஓட்டு போடுவீங்க, அது உங்களுடைய தலையெழுத்து. நீங்கள் நல்லா இருந்தால் என்ன, நாசமாக போனால் என்ன? இல்லை இந்த நாடு தான் கவலைப்பட போதா, இல்லை இந்த மண்ணு தான் கவலைப்பட போதா, இல்லை இந்த உலகம் தான் கவலைப்பட போதா, இல்லை சித்தர்கள் தான் கவலைப்பட போகிறாங்களா, இல்லை தெய்வங்கள் தான் கவலைப்பட போகிறாங்களா? நீங்கள் எப்படி வாழுறீங்களோ, உங்களுடைய எண்ணங்களால் எப்படி வாழ்கிறீங்களோ, உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய எண்ண பிரதிபலிப்பு எப்படி இருக்குதோ, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இயற்கையும் வந்து தன்னுடைய சுழற்சி முறையை வந்து மாற்றிக்குது. அதை நீங்கள் என்னைக்கு புரிஞ்சிக்க போகிறீங்கன்னு தெரியல. சபாபதி ஒரு பாடம் இந்த தமிழ்நாட்டிற்கு, உங்களின் வாழ்க்கை முறைக்கு. கவனமாக இருங்கள்.